காசாவை விட்டு எப்படியாவது அங்க இருக்கக்கூடிய மக்கள் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பாக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் தான் வெளியாகி இருக்கு. இஸ்ரேல் காசாவில் இருக்கக்கூடிய கழுதைகளை திருடிட்டு போவதா சொல்லப்படுது. பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய காசா ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த நிலையில தான் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக காசாவில இஸ்ரேல் போரை தொடங்கி இருக்கு. இந்த போர் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்குச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப வரைக்கும் அந்த போர் முடிவுக்கு வரல. என்னதான் நிறைய கட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடந்து முடிந்தாலும் கூட காசாவில இப்போ ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரேலோட அந்த தாக்குதல் காரணமா காசா நகரம் முழுக்க உருக்குலைந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்ப அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்னா, பசியால பட்டினியால நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. காசால இருக்கக்கூடிய கட்டடங்கள் சேதமடைஞ்சிருக்கு. 50,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 1 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. பல லட்சம் பேர் உயிருக்கு பயந்து அண்டை நாடுகள்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இஸ்ரேல் ராணுவம் காசாவில முகாமிட்டு தொடர்ந்து இந்த தாக்குதலை நடத்திட்டு வராங்க. இதனால காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் பசி பட்டினியால வாடி வராங்க. மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் அவதிப்பட்டுட்டு வராங்க. காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதுல இஸ்ரேல் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யாராவது உதவி செய்ய முன் வந்தாலும் அதை தடுக்கும் முயற்சிகள்ல இஸ்ரேல் ஈடுபட்டுட்டு வந்தாங்க. உணவு வாங்க போற மக்களை குறி வச்சு தாக்குதல் நடத்தினாங்க. தண்ணீர் குடிக்க போன இடத்துல அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் மேல தாக்குதல் நடத்தி 8 குழந்தைகள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உயிரிழந்தாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியுமே நம்ம பார்த்தோம். சோ இப்படி நாளுக்கு நாள் அங்க நிலைமை மோசமாய் கொண்டேதான் போகுது. இப்போ ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. அதன்படி காசால இருக்கக்கூடிய கழுதைகளை திருடக்கூடிய ஒரு செயலை இஸ்ரேல் செஞ்சுட்டு வருவதா சொல்லப்படுது. சோ இப்ப இதற்கு என்ன காரணம் தெரியுமா? காசாவில இப்ப வந்து பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு அதிகமாகவே இருக்கு. ஒரு மக்கள் ஒரு பயணத்திற்கு அங்க வந்து கழுதைகளை தான் யூஸ் பண்றாங்க. ஏதாவது சுமந்துட்டு போகணும் அப்படின்னாலும் கூட கழுதைகளை யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து பயணம் மேற்கொண்டுட்டு வராங்க, ஒரு இடத்துக்கு இருந்து மற்றொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா. இதனால மக்கள் பாதிக்கப்படணும், காசா விட்டு எல்லாரும் இங்கிருந்து போயிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட கழுதைகளை குறி வச்சு அதை கடத்தி வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டு வராங்க. ஸோ காசாவில் இப்ப வாகன போக்குவரத்து ஒரு பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா காசால எல்லா பொருட்களினுடைய விலை அதிகமாகி இருக்கு. பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் காசால இருக்கு. ஸோ அதனால அவங்க கழுதைகளை யூஸ் பண்ணிட்டு வரக்கூடிய காரணத்தினால இதையும் நம்ம சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இஸ்ரேல் இந்த வேலைகளை செஞ்சதா சொல்லப்படுது. காசா மக்களினுடைய தங்களின் போக்குவரத்து மற்றும் சுமைகளை சுமக்கவும் இடம்பெயரவும் கழுதைகளை தான் பயன்படுத்திட்டு வராங்க. தண்ணீர், உணவு மற்றும் இறந்தவர்களினுடைய உடல்களை கூட சுமந்து செல்லவும் கழுதைகள் பயன்படுத்தப்பட்டு வருது. இதனாலதான் இஸ்ரேல் இப்போ இந்த வேலைகளை செய்வதா ஒரு தகவல் அங்கிருந்து வெளியாகி இருக்கு. இதன் மூலமா தற்போது காசாவுல இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் கூடுதல் சிரமங்களை எதிர்கொள்வார்கள். இதனால அவங்க நாளடைவுல காசாவை விட்டு மொத்தமாக வெளியேறக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படலாம், இதற்கு தான் காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலும் இந்த வேலைகளை பண்ணிட்டு வருது. அங்க இருக்கக்கூடிய ஒரு பண்ணைக்கு மொத்தமா, இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பண்ணைக்கு மொத்தமா அந்த கழுதைகளை வைத்துக்கொண்டு அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புறாங்க. முதல்ல எங்கெல்லாம் அனுப்புறாங்க அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, இஸ்ரேல் நாட்டுடன் தொடர்புடைய சங்கத்தை சேர்ந்தவர்கள் இதை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா, காசாவிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட கழுதைகள் முதற்கட்டமா பிரான்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு, இன்னும் பெல்ஜியத்துக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. இந்த கழுதைகள் மீண்டும் காசாவிற்கு வராது, இது உள்ளூர் மக்களை வெகுவாக பாதிக்கும், இதுதான் இஸ்ரேலினுடைய நோக்கம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு.